வணக்கம். ஏஎல்பி நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் அமுதா, மதுரையிலிருந்து.
ஓம் நம சிவாய.
இன்னொருத்தர் அதே மாதிரி தாங்க. அவருக்கு வந்து அவரை இயக்கக்கூடிய அதிபதி பன்னெண்டில் இருக்காருங்க. அது எதுக்கு எங்கே இருக்காருன்னா, பத்தாம் அதிபதி, தொழிலுக்குரிய அதிபதி பன்னெண்டில் இருக்கார். அவருக்கு பன்னெண்டில் இருக்கா. அப்போ ஜாதகர் தொழிலுக்காக என்ன செய்யணும்? அலைஞ்சே ஆகணும். அப்போ இவர் வீட்டில் உட்காந்துக்கிட்டு நான் வந்து என்ன செய்கிறேன்னா, நான் வந்து ஏதாவது வீட்டில் உட்காந்துக்கிட்டே ஒரு தொழில் பண்ணட்டா அப்படிங்கிறாரு. வீட்டில் உட்காந்தா நடக்குமா? நடக்காது. இதுக்கு என்ன தொழில் உங்களுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டோம், விரயமாகும்னு சொல்லிட்டோம், ஜாதகரால் விரயமாகும் அப்படின்னு சொன்னால், அப்போது இப்போ விரயமாகும்னா தொழிலே செய்யாமல் நான் எப்படிங்க இருக்கிறது? என்ன செய்யறது சாப்பாட்டுக்கு அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வெளியூரில் போய் வேலை பாருங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா அலைச்சல் இருக்கும். அந்த பத்துக்குரிய அதிபதி உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரு? விரயத்தை கொடுப்பேன், அலைச்சலை கொடுப்பேன், தூக்கமின்மையை கொடுப்பேன்னுக்கிட்டு வர்றாரு. அப்போது நம்ம வெளியே போய் ஊரில் போய் அலைஞ்சு திரிஞ்சு வேலையை பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னாலே அவர் அவர் செ நினச்ச காரியம் இங்கே நடந்து போகுதா? ஆக அது நடந்துருது, நமக்கு விரயம் ஆகாது, அலைச்சலோட முடிவாயிரும். அப்போ அவருக்கு நான் சஜஸ்ட் பண்ணது என்ன, வெளியூருக்கு போங்கணுன்னு. அவர் உடனே என்கிட்ட கேட்டார், ஏம்மா நான் வேலைக்கு போகிறதுன்னா டிரைவராக போவா அப்படின்னு கேட்டார். ரொம்ப நல்லது, டிரைவருங்கிறது ஊர் ஊராக அலையிற வேலை. ப்ரைவேட்டில் ஒரு லாரியில் என்னை கேட்குறாங்கம்மா நான் போகவானாரு. ரொம்ப நல்லதுங்க, நீங்கள் பேசாமல் என்ன செய்கிறீங்க, டிரைவர் வேலையை பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த நட்சத்திர புள்ளி இருக்குது, இது இயங்குறது முடிகிறது வரைக்கும் அந்த பத்தாம் இடத்துல வந்து உங்களுக்கு வேறு ஒரு கிரகம் உங்களை ஆட்சி செய்யும்போது உங்களுடைய நிலை மாறிடும். அது வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி இருங்க அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷம். தொழில் பண்ணால் போய் ஒன்றும் ஒன்றும் இல்லாமல் போயிருமே, ஒன்றும் இல்லாமல் போயிருமேன்னு சொன்னவர் இப்போ வேலைக்கு போனால் அதே மாதிரி தான் இன்னொருத்தர் வந்தார். அவருமே என்ன கேட்குறாரு, ஏம்மா எல்லாமே எனக்கு உபய லக்னம்னா தொழில் ஆகாதுன்றீங்க, அப்போ என்னம்மா செய்ய அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் முதலீடு போடாதீங்க. என்ன செய்யணும்னா ஒரு அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்துருங்க. இது என்னுடைய, நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க, இதுக்கு எனக்கு வட்டியை கொடுத்துருங்க. நான் உன்கிட்ட உங்கள்கிட்ட ஒர்க்கிங் பார்ட்னராக நான் வேலை பார்க்கல, என்னுடைய உழைப்பை நான் தர்றேங்க, எனக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்துருங்க அப்படின்னு செய்யுங்க. அதுக்காக நீங்கள் போய் அவர்கிட்ட போய் பார்ட்னர்ஷிப் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் வந்து உங்களுக்கு நல்லா இல்லாமல் போகும். அப்போ இதுக்கு என்ன பரிகாரம்? ஒன்றும் இல்லைங்க, உங்கள்கிட்ட இருக்க காசை ஒரு அக்ரிமெண்ட்டாக போட்டு, நான் கடனுக்காக உனக்கு தொழில் பண்ணுறதுக்கு இந்த ரூபாயை கொடுக்குறேன், எனக்கு கடனுக்கு இவ்வளோ பர்சன்ட்டில் எனக்கு வட்டியை கொடுத்துரு அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிவிட்டு, நான் எல்லா வேலையும் பார்ப்பேயா, எனக்கு மாதம் பத்து ரூபா கொடுத்துரு, எனக்கு பதினஞ்சு ரூபா கொடுத்துரு அப்படின்னு சொல்லுங்க. அல்லது உனக்கு வரக்கூடிய லாபத்தில் பத்து பர்சன்ட்டோ இருபது பர்சன்ட்டோ முப்பது பர்சன்ட்டோ எனக்கு ஊதியமாக கொடுத்துரு அப்படின்னு சொல்லுன்னு சொல்லிட்டு முடிச்சா முடிஞ்சு போச்சுங்க. நம்ம பயந்து பயந்து வாழ்க்கையை நடத்துகிறத விட ஜாதகருக்கு நிறைய மல்டிபிள் சாய்ஸஸ் வந்து ஏஎல்பியில் நாங்கள் சொல்கிறோம். இதை செய்ய அதை செய்ய அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு எது உகந்ததோ அதை செய்ய வேண்டியதுதான். ஒரு ஜேர்னி லைஃப்பில் நம்ம போயிட்டுருக்கோங்க. இந்த ஏஎல்பிங்கிறது நம்ம வாழ்க்கை ஜேர்னியோட ஒப்பிட்டு பார்த்தோன்னா ஒரு லாங் ஜேர்னி போகிறோம். அப்போ போகும்போது அங்கே வந்து ஒரு டைவர்ஷன் கொடுத்துட்றாங்க. நம்ம என்ன செய்வோம்? ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, டைவர்ஷன் கொடுத்தா என்ன செய்வோம்? அந்த டைவர்ஷனில் இறங்கித்தானுங்க அடுத்து போக முடியும். அப்புறம் தானே நமக்கு நல்ல ஒரு ரோடு கிடைக்கும். அப்போ இறங்கிடுறோம்ல. அது மாதிரி நமக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு ஜாதகர் தான் இதை செய்யணும். முடியாது ஏன் நான் உட்காந்துக்கிட்டே இருந்தேன்னா நம்ம என்னைக்கு ஊர் போய் சேர்றது? அந்த இடத்துல நம்ம கீழே எப்படி இறங்கி போகிறோமோ அது மாதிரி நம்ம வழியை மாற்றிக்கணும். ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது ரெண்டு வழி இருக்குது. ஒன்று மேடு பள்ளமான வழி, ஒன்று வந்து நல்ல வழி. நாங்கள் சொல்லிடுவோங்க ஜாதகர்கிட்ட, இப்படி நடந்தேன்னா உனக்கு கடன் வம்பு வழக்கு எல்லாம் வரும்யா, கடன் வர்றதுக்கு பதிலாக நோய் வந்துருமியா, பேசாமல் ஒரு சின்ன கடனை வாங்கிக்கையா, இதே அவங்க பரிகாரம். கடன்லேயே ஐயோ கடன் வருமே கடன் வருமேன்னு நினச்சா கடன் வாங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. கடன் வரும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் ஒரு நகையை வாங்குங்க, மாதம் மாதம் டியூ கட்டுங்க. ஒரு லோன் ஒரு குரூப்பில் அந்த பெண்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒருங்கிணைப்பு குழுவிலேருந்து ஒரு லோனை வாங்குங்க, மாதம் மாதம் கட்டுங்க. அப்போ என்ன ஆகாது? நோய் வராது, தீராத கடனில் உங்களை கொண்டு போய் அதை மாட்ட விடாது. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பரிகாரமாக நம்ம வாழ்க்கையில் இதை வந்து வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்களாக, ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களாக இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையை ரொம்ப அமைதியாக கொண்டுட்டு போகலாங்க. ஆக இது வரைக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு விஷய செயல்களை ஏஎல்பி முறை, ஏஎல்பி ஜோதிடம், பரிகாரம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி நான் சொன்னேன். நீங்களும் ரொம்ப ஆர்வமாக கேட்டுகிட்டு இருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களில் நான் உங்களோட நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸு, உங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸில் நீங்கள் கொடுங்க. இங்கே இருக்க ஃபோன் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னாலும் உங்களுக்கு உரிய நல்ல ஆலோசனைகளை நாங்கள் கொடுக்கறதற்கு தயாராக இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.